இன்றைய நிகழ்ச்சியில் விருந்தினராக வருகை தந்திருப்பவர் அருள்பணி அருளம்பலம் ஸ்டீபன் அவர்கள், இலங்கை திருச்சபை கொழும்பு மறை மாவட்டத்தை சேர்ந்தவர். அந்த வகையில் அவரை அழைத்து வந்தமைக்கு நான் இங்கே முதற்கண் அவர் இவ்வளவு பெருமதியான நேரங்களில் இங்கே வருகை தந்தமைக்கு நன்றியுடன். ஃபாதர் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக நலமாக இருக்கிறோம்.
நிறைய விடயங்கள் இந்த இடத்தில் நாங்கள் உங்களிடம் பரிமாறிக்கொள்ள போகிறோம், கலந்துரையாட போகின்றோம். அந்த வகையில் உங்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள்.
நான் அருட்பணி அருளம்பலம் ஸ்டீஃபன், இலங்கை திருச்சபை கொழும்பு மறை மாவட்டத்தை இப்பொழுது பணித்தளமாக கொண்டிருக்கின்றேன். சிறப்பாக தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பரிசுத்த யாக்கோபு ஆலயத்திலே திருப்பணியாளராக கடமையாற்றி வருகின்றேன். தற்பொழுது மருதனாமட இறையியற் கல்லூரியில் விரிவுரையாளராகவும் இறையியல் துறையில் பங்களிப்பை ஆற்றி வருகிறேன். நான் ஒரு எழுத்தாளர், பல நூல்களை நான் எழுதியிருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இறை விழுமியம் என்னும் நூலுக்கு சாகித்ய விருதை வெல்லக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. அத்தோடு கூட ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அகில உலக தமிழ் மகாநாட்டிற்கு தலைமை தாங்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு வந்து கிட்டியது. இப்படியாக தமிழ் துறைக்கும் இலக்கியத்துக்கும் பங்களிப்பு பங்களிப்பு செய்கின்ற அதே வேளை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இருபதாம் ஆண்டு வரை ஆசிய கிறிஸ்தவ சங்கத்திலே குறைபாடுள்ள மக்கள் மத்தியிலே பணியாற்றுவதற்கும் அது தொடர்பான இறையியல் ஆக்கங்களை புரிந்து ஆசியா தேசத்தை ஆப்பிரிக்காவிலே ஐரோப்பியாவிலும் பலம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இப்படியாக பல பணிகளின் மத்தியில் ஈடுபட்டு வருகிறேன்.
கேட்கும்போது ஃபாதர் ஆச்சரியமாக இருக்கின்றது. எண்ணூறு கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு முன்மாதிரியாக எனக்கு திகழ்கிறீர்கள், பலருக்கு திகழ்கிறீர்கள். என்றால் மொழிக்கும் இலக்கியத்துக்கும் சமயத்துக்கும் சமூகத்துக்கும் பல தோன்றாற்றி இருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த கலையகம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றது.
நன்றி.
அடுத்ததாக இப்ப குறைபாடு உள்ள மக்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி நாங்கள் பல பேச வேண்டும். முற்போக்கு சிந்தனையாக அவர்களை வழிநடத்தும் விதமாக பல விடயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கின்றது. இன்று அகத்திலும் புறத்திலும் பல அழுக்குகளுடன் பலர் வாழ்ந்தாலும் அந்த சூழலை கடந்து சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பலர் இன்னும் இருக்கின்றார்கள். சமூக மத்தியில் நாங்கள் குறை பாடு என்று சொன்னிருந்தாலும் அந்த குறை அந்த பாடுகள் என்பது அவரவர்களுடைய சோல் இதயம் சார்ந்த உணர்வுகள் மாத்திரமே. அது தொடர்பாக சொல்லுங்கள்.
சிறப்பாக நீங்கள் கூறியபடி இந்த குறைபாடுள்ள மக்கள் சம்பந்தமாக தற்பொழுது மூன்று சொற்பதங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது.
முதலாவதாக குறைபாடுள்ள மக்கள் என்பது சாதாரணமாகவே பேச்சுத்திறன், பார்வைத்திறன் மற்றும் மூளை வளர்ச்சி குன்றிய மக்களை குறிப்பிடும் சொற்பதங்களாகும். மேலும் நாங்கள் பார்க்கின்ற போது இவர்கள் பற்றி இவர்கள் செயற்பாடுகள் அற்றவர்கள் என்ற நிலை கொடுக்கப்படுகிறது. இரண்டாவதாக இவர்களை குறித்து பேசப்படும் பதத்தை பார்த்தால் இவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்லது ஏனைய திறன்கள் உள்ளவர்கள், ஆங்கிலத்திலே the other able or differently able என்று அழைப்பார்கள். இவர்கள் குறைபாடு உள்ளவர்கள் அல்ல, இவர்களிடத்திலே திற ஏனைய திறமைகள் காணப்படுகின்றன என கூறுபவர்களும் உள்ளனர். மூன்றாவதாக பயன்படுத்தப்படுகின்ற சொற்பதம் அதாவது பர்சன் வித் டிசபிலிட்டிஸ், இவர்கள் மக்கள் ஆனால் குறைபாடு உள்ளவர்கள்.
ம்
இந்த மூன்றாவது சொற்பதத்திலேயே நானும் தங்கி இருக்கிறேன். அதாவது நாங்கள் எங்களுடைய குறைபாடுகளை மறைக்க விரும்பவில்லை, ஆனால் நாங்கள் மக்கள், மனிதர்கள், ஆம் குறைபாடு உள்ளவர்கள். எனவே இந்த பதம் தான் தற்பொழுது சர்வதேச ரீதியிலும் அதிகளவு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் இரண்டாவது சொற்பதமும் உயிரோடு தான் வாழுகின்றது. மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்க விரும்புபவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நான் மறைக்க விரும்பவில்லை.
ஃபாதர், உங்களுடைய இந்த பார்வை புலன், நீங்கள் ஆரம்பத்தில் குழந்தை பருவத்திலிருந்தே ஒளியை நீங்கள் பார்க்கவில்லையா?
உண்மையிலேயே எனக்கு நடந்தது என்னவென்று பார்க்கும்போது, நான் பிறந்து ஒன்பதாவது மாதத்திலே எனக்கு ஒரு காய்ச்சல் ஏற்பட்டது. இதன் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். அந்த காய்ச்சலில் இருந்து மீட்பதற்காக எனக்கு செலுத்தப்பட்ட தவறான மருந்தின் காரணமாக கண்ணரம்புகள் பாதிக்கப்பட்டன. அப்பொழுதே கண்ணரம்புகள் பெருமளவிற்கு இறந்து விட்டன. எனக்கு பார்வை இருந்தது. இருந்த பார்வை படிப்படியாக குறைவடைந்து இப்பொழுது பார்வையை அற்ற நிலையிலே அல்லது குறைபாடான நிலையிலே இருக்கிறேன்.
எத்தனை வயதில் அது முழுமையாக பார்வையற்ற?
கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாக முழுமையான நிலைக்கு போய்விட்டது. இப்பொழுது ஒரு மூன்று தொடக்கம் ஐந்து விதமான பார்வைதான் காணப்படுகின்றது. எனக்கு பார்வை இருந்த காலப்பகுதியிலே நான் அதை உச்சகட்டமாக பார்வையை பயன்படுத்தினேன். விளையாட்டுத்துறை, கல்வித்துறை மற்றும் பேச்சுத்துறை, தமிழ் துறைகளிலும் பல ஈடுபாடுகளிலும் ஈடுபட்டு வந்தேன். எனவே பார்வை இல்லாத சூழலிலே வேறுபட்ட துறைகளிலே எனது பயன்பாட்டை ஈட்டி வருகின்றேன். அதாவது பார்வையற்ற மக்களுடனும் அடையாளப்படுத்தி அவர்களுக்கான பணிகளிலே ஈடுபட்டு வருகிறேன். பார்வையுள்ள மக்களோடும் என்னுடைய திறமைகளை பகிர்ந்தளித்து வருகிறேன். எனவே இரண்டு பிரஜா உரிமைகள் எனக்கு உண்டு என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன்.
உண்மைதான் ஃபாதர். உங்களுடைய புலன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவை. அனைத்தும் துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருப்பது, பலரை இயக்க வைத்துக் கொண்டிருக்கும் அந்த மோட்டிவ் என்பது நிச்சயம் பெருமைக்குரிய விடயம். இந்த நேரத்தில் இன்றைய காலப்பகுதின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தலைமுறையினராக மனிதர்களை பிரிக்கின்ற போக்கு இருக்கின்றது. புதிய தலைமுறை அது வெறுமனே ம மனிதர் கூட்டங்களை மாத்திரமல்ல, உபகரணங்களையும் தான். ஃபோர் ஜி ஃபைவ் ஜி என்று மாறிக்கொண்டிருக்கின்றது, அப்டேட் அப்கிரேட் என்றது மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த புதிய தலைமுறையினுடைய போக்கு உங்களுடைய காலத்து தலைமுறையுடைய போக்கும் பல வித்தியாசமானவை. அன்று சமயம் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து, கட்டமைப்பு சார்ந்து இயங்கிக் கொண்டிருந்த சமூகத்தினுடைய விழுமியங்கள் எல்லாம் இப்பொழுது வேறு கோணங்களில் நழுவிக் கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக உங்களுடைய பார்வை, உங்களுடைய அவதானிப்பு எவ்வாறு இருக்கின்றது?
உண்மையிலேயே தற்பொழுதைய சூழ்நிலையை நாங்கள் பார்க்கின்ற போது நீங்கள் கூறிய கருத்தை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். சமயத்துறையை நாங்கள் எடுத்து பார்த்தால் இத்துறை இப்பொழுது உலகியலால் முற்றுமாக விழுங்கப்பட்டிருக்கின்றது. சிறப்பாக இந்த உலகியல் சிந்தனை, பௌதிகவியல் சிந்தனை காரணமாக சமயமும் ஒரு லாப நோக்கத்தை உடைய ஒரு ஆன்மீகத்துக்குள்ளும் இந்த லாப நோக்கம் என்பது நுழைந்திருக்கிறது. இதனாலே மக்கள் பெருமளவுக்கு இந்த சமயத்தை பின்பற்றுவதிலிருந்து விலகி போகின்ற சூழல் காணப்படுகின்றது. நான் இங்கிலாந்து தேசத்திலே எனது மேற்படிப்புக்காக இருந்த சந்தர்ப்பத்திலே பார்த்த ஒரு காரியம்தான், அங்கு சமயத்தை பின்பற்றுகிறவர்கள் குறைந்து ஆலயங்கள் ஏனைய நிறுவனங்களாகவும் அமைப்புகளாகவும் மாற்றமடைந்து கொண்டு வருகின்றன. அத்தகைய சூழல் இலங்கையிலும் பரவி இருக்கின்றது. இலங்கையிலும் இளைஞர்கள் ஆலயத்துக்கு வருவதை நிறுத்திவிட்டார்கள். இப்படியாக ஆன்மீகம் ஒரு புதிய திசையை நோக்கி நகர்கின்றது. மேலும் பார்க்கின்ற போது சிறப்பாக ஒரு காலத்திலே ஒரு சமூக பணி என்று கூறினால் அது திருச்சபை இடத்திலே தான் காணப்பட்டது. ஆண்கள் இல்லம், பெண்கள் இல்லம், சிறுவர்களுக்கான இல்லங்கள் போன்ற பல சமூக பணிகள் மையமாக ஆலயம் இருந்தது. இப்பொழுது இந்த சமூக பணிகளின் மையமாக நவீன சிறப்பாக அமைப்புகள் அந்த இடத்தை எடுத்து விட்டன. ஊடக அமைப்புகள் தான் அதிகளவில் அப்பணிகளிலே ஈடுபடுகின்றன ஏனைய அமைப்புகளோடு இணைந்து. இளைஞர்களுடைய வாழ்க்கையிலும் இது யதார்த்தமாகின்றது. ஒரு சமூகத்தில் நிலவிய விழுமியங்கள் தற்காலத்திலே குறைவடைந்து கொண்டே போகின்றது. எங்களுடைய காலத்திலே நாங்கள் ஆசிரியர்கள் அதிபர்களை காணுகின்ற போது மிகவும் மதிப்புடனும் மனித மாண்புடனும் அவர்களை மதித்தோம், கணம் பண்ணினோம்.
பெரியவர்களை கணம் பண்ணினோம்.
தற்பொழுது நான் எனது பாடசாலைக்கு நான் சென்று சென்றிருந்த சந்தர்ப்பத்திலே ஒரு ஆசிரியர் தினத்திலே பேச்சாளர் ஒருவர் கூறிய கருத்து என்னை இன்றும் சிந்திக்க வைக்கிறது. அவர் சொன்னார், முன்னர் மாணவர்கள் ஆசிரியர்களை கண்டால் ஓடி ஒளிப்பார்கள் பயத்திலே, ஆனால் இப்பொழுது ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டால் ஓடி ஒளிக்கிறார்கள். ஏனென்றால் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் பாவிக்கிற சிகரெட்ல பாதியை மாணவன் கேட்டுடுவானோ என்று பயந்துடுவார்கள் என்று அவர் நகைச்சுவையாக கூறிய கூற்றுக்களை கூட நாங்கள் பார்த்தோம். அந்த அளவிற்கு இந்த நவீன உலகம் மிகவும் மாற்றப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய காலத்திலே நீங்கள் கூறியது போல ஒரு சமூக ஈடுபாடு இருந்தது. இப்பொழுது அந்த ஈடுபாடு மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு தனி மனித இண்டிவிஜுவலிசம் என்று கூறலாம், தீர்வுகள் தீர்வுகளாக உருவாக்கப்பட்டு கொண்டு வருவதும் எங்களுடைய ஒரு அழிவை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு காரியம்.
தனித்தனி தீவுகள்
எங்களுடைய காலங்களிலே சிறப்பாக நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலே தான் போராட்டங்கள் நிலவியது. எது நன்மை எது தீமை என்று இரண்டும் போராடியது. இக்காலங்களிலே பார்க்கின்ற போது தீமைக்கும் அதிக தீமைக்குத்தான் போராட்டம் இருக்கிறது. நன்மை இப்போராட்டத்திலிருந்து மறைக்கப்பட்டு விட்டதை காணுகின்ற போதும் மிகவும் கவலையாகத்தான் காணப்படுகின்றது.
அந்த உலகியல் பார்வை, நவீன போக்கு உளவியல் ரீதியாக எவ்வாறான தாக்கங்களை செலுத்தும்?
உண்மையிலே உளவியல் ரீதியிலே இதன் தாக்கங்கள் ஏராளமாகத்தான் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் நாங்கள் பொதுவாகவே ஏதோ ஒரு முகமூடியைத்தான் நாங்கள் அணிந்திருக்கின்றோம். அதாவது ஒருவரிடமிருந்து எங்களை மறைத்துக் கொள்வதற்கு அந்த முகமூடி எங்களுக்கு உதவியாக இருக்கிறது, சரி என்று நான் சொல்லுவதில்லை. ஆனால் இக்காலங்களிலே அந்த முகமூடி அதிகரித்து கொண்டு வருகிறது. ஒரு மனிதனை மற்றவர் புரிந்து கொள்ள முடியாது.
அவர்களுடைய உண்மையான யதார்த்தத்தை அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு இந்த முகமூடிகள் ஏற்படுத்துகிற தாக்கங்கள் அதிகம். இது எங்கே அதிகளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், எங்களுடைய குடும்ப வாழ்விலே, திருமண வாழ்விலே இது அதிக தாக்கங்களை ஏற்படுத்தி இக்காலத்திலே பிரிந்து வாழுகின்ற போக்கு, விவாகரத்தினுடைய போக்கு எங்களுடைய திருஅவைகளுக்குள்ளும் திருஅவைக்கு வெளியேயும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் வருகின்றது. அதோடு கூட இந்த உளவியலிலே பெற்றோர் பிள்ளைகளினுடைய தாக்கம், பிள்ளைகளை சரிவர பெற்றோர்கள் பெற்றோராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை, பிள்ளைகள் பெற்றோர்களையும் கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு உளவியல் ரீதியிலான பாதிப்பு இருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ம்
அதனால் பிள்ளைகள் அண்மை காலமாக தற்கொலை முயற்சிகளுக்கு கூட அவர்கள் போயிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடியதாக அல்லது செய்திகளை கேட்கக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக கூறி, நான் அங்கம் வகிக்கும் திருச்சபையிலே திருமணம் செய்யலாம்.
ம்
எனவே அதன் போக்கிலே என்னுடைய மகள் ஐந்தாம் வகுப்பு புலமைப்பரிசிலே படித்து கொண்டிருக்கிற காலப்பகுதியிலே அவருடைய ஆசிரியர் தற்கொலை செய்து விட்டார். எனவே அவர் தற்கொலை செய்கின்ற போது அவர் தன்னுடைய தற்கொலை முயற்சிகள் அனைத்தையுமே ஒரு வீடியோல பதிவு செய்த வண்ணம் அவருடைய தற்கொலை இடம்பெற்றது. துரதிருஷ்டவசமாக அந்த பதிவுகள் அனைத்தும் ஏனையவர்களுடனும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. எனவே ஒரு மக என்னுடைய மகள் ஒரு நாள் ஒரு கயிற்றை கொண்டு வந்து கேட்டார், அப்பா உங்களுக்கு தூக்கு போட தெரியுமா என்று. உண்மையிலே எனக்கு இன்று வரை அதை போட தெரியுமா தெரியாது, எவ்வாறு முடிச்சு எடுக்கிறது என்று தெரியாது. அவர் சொன்னார், எனக்கு அது போட முடியும் என்று அவர் போட்டு காட்டி விட்டு சொன்னார், கழுத்தை வையுங்கள் இப்பொழுது என்று. ஆனால் இந்த அளவிற்கு பிள்ளைகளினுடைய உளவியலிலே இது ஆழமான தாக்கங்களை இன்றைய உலகிலே ஏற்படுவதை நாம் பார்க்கக்கூடியதாக உள்ளது.
கடவுளுக்கும் சாத்தான்களுக்கும் இடையில இடையிலான நடந்த போராட்டம் காலங்கடந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, அப்படித்தான் சொல்லலாம்.
சரி, அப்படி அப்படியே அப்படியானதே இது.
இந்த புரிந்துணர்வு அரிதாகும் போது வாழ்க்கை வந்து போலியாகின்றது சொல்வார்கள். இந்த புரிந்துணர்வு எவ்வாறு அவர்கள் அதை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும்?
புரிந்துணர்வை நாங்கள் உண்மையிலேயே அது அனுபவ ரீதியிலே ஏற்படுகிறது ஒன்று. அந்த அனுபவ ரீதியிலே நாங்கள் ஒருவரை ஒருவர் மதிக்கின்ற போது, ஒருவருடைய கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்ற போது, அல்லது ஒருவரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலை எங்களுக்குள்ளே உருவாகுகின்ற போது இந்த புரிந்துணர்வு ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். எங்களுக்குள்ளே அதாவது விட்டு கொடுக்கிற மனப்பான்மைகள் இல்லாத சந்தர்ப்பத்திலே நாங்கள் பெருமளவிற்கு சுயநலங்கள் அதிகரித்து கொண்டு போகின்ற போக்கிலே இந்த புரிந்துணர்வு அற்று போகின்றது அல்லது குறைந்து போகிறதை நாங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் சமூக வாழ்விலும் திருச்சபை வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் பார்க்கக்கூடியதாகவே இருக்கின்றது. ஒரு சமூகமாக மனிதர் வாழுகின்ற போது அதாவது போட்டி மனப்பாங்கு இது புரிந்துணர்வுக்கு பெரும் தடையாக இருக்கின்றது. மனிதர்களுக்குள்ளே இருக்கின்ற மானிடவியலாளர்கள் கூறுகின்ற போது கூறுகின்றபடி ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இன்னும் ஒரு மனிதன் அல்லது இன்னும் ஒரு மிருகம் அவனுக்குள்ளே வாழுகின்றார்.
ம்
எனவே அந்த மிருகம் அல்லது அந்த மனிதன் இந்த புரிந்துணர்வை பதம் பார்க்கின்றார் அல்லது சவாலிடுகிறார். இதன் காரணமாகவும் இந்த புரிந்துணர்வுகள் ஆளுக்காள் அல்லது இடத்துக்கு இடம் அற்று போகின்ற போங்கும் இருக்கிறது. எனவே சமய தத்துவங்கள், அனுபவங்கள், உண்மையிலேயே கல்வி அறிவு போன்றவைகள் இதை புரிந்துணர்வை வளர்ப்பதற்கு அதிகம் நாங்கள் பயன்படுத்த வேண்டிய உபகரணங்களாக காணப்படுகின்றன.
ம் உண்மைதான் ஃபாதர், நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு மிருகங்கள் உறக்கம் கொள்கின்றன, அப்படிதான் சொல்லலாம். ஏனென்றால் அதிகமாக நானும் அந்த வனங்கள் காடுகளில் சுற்றி திரிபவன், பயணிப்பவன். அந்த நேரங்களில் என் நண்பர்களும் என்னோடு இணைந்து கொள்வார்கள். சிலர் பாதி பேர் பயத்தில் இருப்பார்கள். காடுகள் அடர்ந்த காடுக்குள் நுழைந்த பின்பு பயத்தில் இருப்பவர்கள் கூறுகின்ற ஒரு விடயம், மச்சான் என்னடா இப்ப எங்க இருக்குது, என்ன இருக்குது, மரத்துல என்ன? நான் சொல்ல இங்க வா, என்னென்ன மிருகம் என்னென்ன செய்யும் என்று. பாம்பு கொத்தும் என்றது எங்களுக்கு எப்படி கொத்தும், சிறுத்தைகள் மரத்தில் தொங்கி ப பதுங்கி இருக்கும், குகைகளுக்குள் இருக்கும், ஒவ்வொரு மிருகங்களும் அட்டை எந்த இடத்தில் இருக்கும், எல்லோருக்கும் ஒரு உணர்வுகள் இருக்கும். அந்த புரிந்துணர்வு மிருகங்களை பற்றி தனித்துவமாக எங்களுக்கு தெரியும். ஆனால் நகர்ப்புறங்களிலோ அதை காடை விட்டு வெளியே வந்தால் மனித ரூபத்தில் இருக்கின்ற உள்ளுக்கில் இருக்கின்ற மிருகங்கள் என்னென்பதை கண்டுபிடிப்பதற்கு பிரச்சனையாகும். அங்குதான் மனிதர்கள் துரோகங்கள், பல விடயங்களை, ஏமாற்றங்கள், அழிவுகளை சந்திக்கின்றார்கள். அந்த வகையில் வனம் எவ்வளவோ மேல் என்பதை தான் நான் அங்கே வலியுறுத்துவேன். அந்த விடயத்து உண்மைதான் ஃபாதர்.
உண்மை.
இந்த நேரத்தில் இப்பொழுது முக்கியமான ஒரு விடயம், இந்த குழந்தைகளை பற்றி நாங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். ஏனென்றால் அது பெற்றோரை சார்ந்த விடயம். குழந்தைகளை நாங்கள் எவ்வாறு ஆரம்ப கட்டங்களில் உருவாக்குறோமோ அதுதான் அதற்கு ஒரு ஆணிவேர். அங்கிருந்து தான் அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியல் என்பது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அவர்களுக்கான உங்களுடைய அறிவுரை, ஆலோசனைகள் என்னவாக இருக்கின்றது?
குழந்தைகள் என்கின்ற போது இவர்கள் கடவுளால் பெற்றோர்களுக்கு கொடுக்கப்படுகிற பரிசுகள் அல்லது சுதந்திரங்கள். இவர்கள் பெருமதியானவர்கள். அறிவர் ராதாகிருஷ்ணன் கூறுவது போல குழந்தைகளினுடைய சிரிப்பிலே நாங்கள் கடவுளை காணலாம். அந்த அளவிற்கு வஞ்சகம் இல்லாத ஒரு பிஞ்சு உள்ளங்கள் என்று கூறலாம். அந்த அளவிற்கு குழந்தைகள் பெருமதியானவர்கள். ஒவ்வொரு சமயங்களும் கூட இந்த குழந்தைகளை பற்றி நல்ல போதனைகளை எங்களுக்கு ஊட்டுகின்றன. குழந்தைகளிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களும் ஏராளமாக இருப்பதை நாங்கள் திருமறை சார்ந்த நூல்களிலும் படிக்கிறோம். சிறப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆலோசனைகளின்படி சமயம் சார்ந்த ஆலோசனைகளை பார்க்கின்ற போது, பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை கோபம் ஊட்டாதிருங்கள், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த ரெண்டு விதமான கடைப்பாடுகள் காணப்படுகின்றன. இன்று நாங்கள் பார்க்கிறோம், பெற்றோர்கள் பிள்ளைகளை கோபம் ஊட்டுகிறார்கள், ஆத்திரம் ஏற்படக்கூடிய வகையிலே செயற்படுகின்றார்கள். இதன் காரணமாக பிள்ளைகளும் தங்களுடைய எல்லைகளுக்கு அப்பால் சென்று செயற்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இன்றைய சமுதாயத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரிகளாக வாழ்வது மிக குறைவாகவே காணப்படுகிறது. அண்மையிலே ஒரு பாடசாலை அதிபர் என்னை அழைத்து, நான் சார்ந்த திருச்சபையில் சேர்ந்த அந்த பிள்ளைகள் பாடசாலையிலே கல்வி கற்கிறார்கள், எனவே அவர்கள் இடையிடையே கெட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள் என்று கூறியிருந்தார்.
ம்
அப்பொழுது நான் சென்று அதிபர் என்னை அழைத்தபடியால் அவரோடு கூட பேசுகின்ற வேளையிலே அதன் பின்னர் நான் கண்டுகொண்ட உண்மை என்னவென்றால், அங்கு பெற்றோர்கள் இவ்வார்த்தைகளை தங்களிடையே யுத்தம் ஏற்படுகின்ற வேளையிலே, வாய்த்தக்கங்கள் ஏற்படுகின்ற வேளையிலே பயன்படுத்துகிறார்கள். எனவே அந்த வார்த்தைகளை பிள்ளைகள் இலகுவிலே பிடித்து கொள்ளுகிறார்கள். அதை அவர்கள் இடம் பொருள் ஏவல் வினை அறியாமல் பயன்படுத்துகிறார்கள். அது பிள்ளைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ஏனைய பிள்ளைகள் சமூக ரீதியிலும் பெரும் தாக்கங்களை ஏற்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பெற்றோர் பிள்ளை உறவிலே இத்தாக்கங்கள் பெருமளவுக்கு ஏற்படுத்து ஏற்படுகின்றன. மேலும் நாங்கள் பார்க்கிறோம், இந்த பிள்ளைகள் பெற்றோர் உறவுகளை பாதிக்கின்ற காரியங்கள் எங்கள் சமூகத்தில் காணப்படுகின்ற சில பழமொழிகள், அவைகளும் பிள்ளைகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையிலே தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் மீளவும் புதுப்பிக்கப்பட வேண்டும் அல்லது ஆழ்ந்த அர்த்தங்களை கொடுக்கப்பட கொடுக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் சொல்லலாம், சிறு பிள்ளை வேளாமை வீடு வந்து சேராது என்பது அந்த பிள்ளைகளுடைய முயற்சிக்கு ஒரு குந்தகம் பாதகம் விளைவிக்கின்ற வகையில் காணப்படுகின்ற ஒரு போக்கு இங்கு காணப்படுகின்றது.
ம்
மேலும் பிள்ளைகள் என்று அழைக்கின்ற போது சிறப்பாக மூளை வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளாக இருக்கலாம், பேச்சுத்திறன் அல்லது பார்வைத்திறன் குறைவான பிள்ளைகளாக இருக்கலாம். இவர்களும் ஏனைய பிள்ளைகளோடு சமமான முறையில் சமத்துவத்தோடு சகோதரத்தோடு வளர்க்கப்பட வேண்டும், அல்லது இவர்களுக்கான உரிமைகளும் கொடுக்கப்பட வேண்டும். எனவே அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் இப்பிள்ளைகளை பொறுத்தவரையிலே பெற்றோர்கள் இப்படியான பிள்ளைகள் தங்களுக்கு கிடைக்கின்ற போது அதனை ஒரு ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். இந்த பிள்ளைகள் மீது அவர்கள் செலுத்துகின்ற முதலீடு ஒரு எதிர்காலத்திலே தங்களுக்கு கிடைக்க போற பயனாகவும் அவர்கள் எண்ணிக்கொள்ள மறுக்கின்றார்கள். இப்பேற்பட்ட பிள்ளைகள் ஒரு பொறுப்பாகவும் சரியான முறையில் நடாத்தப்படாத சூழ்நிலையில் இவர்கள் குன்றி வாழ்வதை, மனவளர்ச்சி குன்றுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இன்று பிள்ளைகளை பொறுத்தவரையிலே அதிகளவு பாதகமான கலாசாரங்களுக்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய சொந்த பெற்றோர்களாலே, உறவுகளாலே, ஏனையவர்களாலே பாலியல் வன்முறைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். ஆயுத கேடயங்களாக கடத்தப்படுகிறார்கள். போதைப்பொருள் பாவனைக்கும் போதைப்பொருளை கடத்துவதற்கும் ஊடகங்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள். கடைகளிலே குறைந்த ஊதியங்களுக்கு தொழில் செய்ய அமர்த்தப்படுகின்றார்கள். அன்பிழந்த பிள்ளைகளாக அனாதை சாலைகளிலே வாடுகிறார்கள். இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வாறாக இந்த குழந்தைகள் அனுபவிக்கின்ற துன்பங்கள் ஏராளம் தாராளம்.
இறுதியாக அருள்பணி அருட்தந்தை ஸ்டீவன் அவர்களிடம் ஒரு கேள்வி. மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்?
நல்ல கேள்வி. உண்மையிலே உளவியலாளர் சிக்மன் கூறுகின்றபடி ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகவே அவன் சமயங்களை பின்பற்றுகிறான். சமயங்களை அவன் பின்பற்றுவதற்கு காரணம் தனக்குரிய மகிழ்ச்சியை தான் பெற்றுக்கொள்வதற்காகவே. ஆனால் சில சந்தர்ப்பங்களிலே சமய போதனைகள், விழுமியங்கள் அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றன. அதை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். மேலும் ஒரு மனிதன் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு, அதாவது அதனதன் பாடு அன்றைய நாளிலே போதும் என்ற எண்ணம், அதாவது இறந்த காலத்தை குறித்த கவலையோ எதிர்காலத்தை குறித்த கவலையோ மனிதனை தாக்காதபடி அவன் நிகழ்காலத்தை குறித்த சிந்தனையோடு வாழுவது மகிழ்ச்சியை அவன் அனுபவிப்பதற்கான இன்னும் ஒரு படிநிலையாக பார்க்கலாம். மூன்றாவதாக, அவன் மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னிடத்திலே எது இல்லை என்ற கவலை அவன் மறந்து தன்னிடத்தில் எது இருக்கின்றது என்பதை குறித்து சந்தோஷப்பட வேண்டும். பொதுவாக நான் உங்களிடத்தில் ஒரு பத்திரிகையை தந்து ஒரு பேப்பரை தந்து என்ன உங்களிடத்துல இல்லை என்று சொன்னால் நீங்க பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டுவீங்க. மாறாக என்ன உங்களிடத்தில் இருக்குண்டா நீங்கள் எழுதவே கஷ்டப்படுவீங்க. ஏனென்னா நாங்கள் எங்களிடத்துல இருப்பவைகளை குறித்து சந்தோஷப்படுவதை விட இல்லாதவைகளை குறித்து கவலைப்படுவது அதிகம்.
உண்மைதான். தமிழில் பழைய பழைய பழமொழி ஒன்று இருக்கின்றது, இருக்கின்றதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுவாய் என்று.
உம் நல்ல பழ நல்ல பழமொழி. அடுத்ததாக இன்னும் ஒரு காரியம், அதாவது நாங்கள் எங்களை மற்றவர்களோடு ஒப்பிடாத பட்சத்திலே சந்தோஷமாக இருக்கலாம். ஒப்பிட்டு பார்க்க போகின்ற போதுதான் அங்கே இருக்கிற வேறுபாடுகள் எங்களுக்குள்ளே குழப்பங்களையும் வேதனைகளையும் தந்து எங்களுக்குரிய மகிழ்ச்சியை நாங்களே இழக்க வைப்பதற்கான ஒரு காரணமாகவும் அமையும். இப்படி பல காரணங்களை நாங்கள் கண்டறிந்தால் இந்த உலகிலே நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவைகள் உதவியாக அமையும்.
நன்றி ஃபாதர். அற்புதமான ஆறுதலான ஒரு கருத்து. ஃபாதர் மொழிக்கு, இலக்கியங்களுக்கு, சமயத்துக்கு, சமூகத்துக்கு பல தொண்டாற்றியவர். நிகழ்ச்சி வாயிலாக அவரை பற்றி பல விடயங்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இன்னும் பல விடயங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே ஃபாதர், இங்கு கலையகத்துக்கு வந்து உங்கள் பெருமதியான நேரங்களுடன் எங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி. என்னை அழைத்தமைக்காகவும் இந்த நேரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பியமைக்காகவும் மறுபடியும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றேன். நன்றி.
நன்றி.